அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே. இந்த தொண்டை கட்டி இருக்கிறது, ஐயோ பேச்சு கூட முடியல, கிச்சு கிச்சுன்னு இருக்கு. நம்ம குரலை பார்த்தா எல்லாரும் கிண்டல் பண்ண போறாங்கய்யா. இந்த சித்ரா ஊருக்கு போய் 2 நாள் ஆச்சு, ஒரு ஃபோன் பண்ணாலா? நம்ம பண்ணாதே அம்மா நம்மான்னு பேசுவேன், இல்லைன்னா ஒரு ஃபோன் கூட பண்ணுறதில்ல. ஃபோனில் வேற காசு முடிஞ்சு வச்சு எப்போ போடுறதுன்னு தெரியலை. மாதம் மாதம் ஃபோனுக்கே வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் 1000 ரூபா வந்துருதியா.
ஆண்டி, ஆண்டி, அக்கா இருக்காங்களா?
எந்த அக்கா தேடி வந்த நீ?
ராஜி அக்கா தான் வர சொன்னாங்க. ஒரு வாரமாக கிளாஸ்க்கு போகல, அதான் நோட்ஸ் வாங்கிட்டு போகலான்னு ஃபோன் பண்ணி கேட்டு அவங்க தான் வீட்டுக்கு வான்னு சொன்னாங்க.
ஆமாம், நீ அந்த சாந்தி மக தானே, நீ தானே அவனைய கூட்டிகிட்டு ஓடனே?
ஆமாங்க ஆண்டி. எங்கள் அம்மா உங்களுக்கு தெரியுமா?
ஏன் தெரியாது, அதெல்லாம் நல்லா தெரியும். அப்படிப்பட்ட நல்ல பிள்ளைக்கு புள்ள பிறந்திருக்கு பாரு, மானத்தை வாங்குறதுக்குனே. நீ என் கூட கரியாட தான் சேர்த்து படிக்கிறியாடி? ஆத்தாடி, இது கூட்டு சவகாசம் எங்கே போய் முடிய போதும்?
இல்லை ஆண்டி, ஒரு வாரமாக தான் பழக்கம். அதான் நோட்ஸ் தான் வாங்கிட்டு போகலான்னு வந்து அக்கா கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
இரு இரு கூப்பிடுறேன். இதே கடைசி. இனிமேல் இந்த வீட்டுக்கு வர வெளில வச்சுக்க கூடாது, எதா இருந்தாலும் இங்கே படிக்கிறதோட வச்சுக்கணும்.
ம் சரிங்க ஆண்டி.
ஏ ராஜி, ராஜி.
சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்களா? ஏ பானு, நீ எப்போ வந்த?
இல்லைக்கா, இப்போதாக்கா வந்தேன். நோட்ஸ் வாங்க வர சொன்னீங்களா, அதான் வந்து தந்தீங்கன்னா நான் வாங்கிட்டு போயிடுவேன்.
வா உட்கார் வா, ஏன் நின்றுக்கிட்டே இருக்க? உனக்கு டீ போட்டு எடுத்தாரேன், டீ குடிச்சிட்டு அப்புறமா போகலாம்.
இல்லைங்கக்கா, பரவாயில்லக்கா, இப்போதான் வீட்டில் குடிச்சிட்டு வந்தேன்.
இரு, சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காம. எப்பாச்சும் ஒரு நாள் தான் வீட்டுக்கு வந்திருக்கேன், முதல் தடவை வந்திருக்கேன். இரு போட்டுட்டு வரேன்.
அடியே, அவன் தான் வேணாம்னு சொல்லல, அப்புறம் இரு இருங்கிற. வந்தால் புக்கு வாங்கினாமா போனோமான்னு இருக்கணும். சும்மா அந்த வீட்டுக்கு வர வெளில வச்சுக்க கூடாது. படிக்கிறதா படிக்கிறதோட நீ படிக்கணும். என்ன இது என்ன புது பழக்கம் தெரியலையே. என் மகோட்டு பிள்ளைலாம் ஒரு பிள்ளையே வந்ததில்லை, ஃப்ரெண்டு வராங்க அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ தான் புதுசாக பழக்கம் பண்ணுறாங்க. வந்தாலாம் நோட்டு வாங்கினாலா போனாலான்னு அதோட வச்சுக்க. இந்த காப்பி கொடுக்குறது, சாப்பாடு போடுறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கினியே என் குணம் தெரியாது அப்படின்னு சொல்லிவிட்டேன்.
அக்கா நோட்டு கொடுங்கக்கா, நான் போறேன். உங்கள் அத்தை ரொம்ப திட்டுறாங்கக்கா.
ஏன் பானு, வேறு எதுவும் சொன்னாங்களா அத்தை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, எல்லாரும் சொல்றேன் எவனையும் கூட்டிகிட்டு இழுத்துட்டு போயிட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சரி விடுங்கக்கா, எனக்கு புரிய போச்சு.
இந்தா ஒரு வாரமாக இவ்வளவே எடுத்துட்டாங்க, இனி டெஸ்ட்டு தானா, அதனால் இதை பூரா காப்பி பண்ணிவிட்டு எனக்கு நாளைக்கு கிளாஸ் வரும்போது தந்துடு.
ஐயோ இவ்வளோ இருக்காக்கா, ஒரு வாரம் வராமல் இருந்தால் மட்டும் ஊருக்கு போயிட்டு அதோட முடி குஞ்சு போச்சா. இந்தாங்கக்கா, ஸ்வீட் உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன திடீர்னு ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, இது விசேஷமா?
ஆமாங்கக்கா, எனக்கு நாள் தள்ளி போயிருக்கு, 2 மாதம் ஆயிடுச்சு. நேற்று தான் கன்ஃபார்ம் பண்ணேன், அதான் உங்களுக்கு வரும்போது ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன்.
ஏ சூப்பர், சொல்லவே இல்லை. படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஏன் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கலாம்ல?
இல்லைக்கா, எங்கள் வீட்டில் ஒத்துக்கலையில, குழந்தை வந்தால் அது ஒத்துப்பா, அதனால தான் பார்ப்போம்.
அதுவும் கரெக்டு தான். சரி சரி, நீ கேர்ஃபுல்லாக இரு சரியா, பார்த்து போயிட்டு வா.
சரிங்கக்கா, நான் வரேக்கா, நாளைக்கு பார்க்கலாம்.
அச்சோச்சோ, அடுப்பில் பாலை வச்சுட்டு வந்து மறந்துட்டேனே. அத்தை பார்த்துச்சுன்னா அப்படிதான் காட்டு கத்தா கத்துவாங்க.
எங்கே போய் தொலைஞ்சிட்டாளா? வந்துட்டாளு, வீட்டுக்கு வந்துட்டாளு. இது என்ன பழக்கம் இல்லை வீட்டுக்கு வர. என்ன ஸ்வீட் பாக்ஸ் இருக்குது, ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி வந்திருப்பாலோ? நம்ம கண்ணில் காட்டவே இல்லை, அவள்கிட்ட மட்டும் கொடுத்துட்டு போயிருக்கா பத்தியா? ஐயோ ஸ்வீட்டு சாப்பிடணும் போல இருந்துச்சு, யாரனா வாங்கிட்டு வர சொல்கிறேன்னு கேட்போம்னே இருந்தேன். நல்ல வேலை வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு கட்டு கட்ட வேண்டியது. முதல்ல இந்த லட்டில் இருந்து தான் ஆரம்பிக்கணும். அப்பா என்ன டேஸ்ட்டு, நம்ம லட்டு செஞ்சால் எங்கே வரவே மாட்டேங்குது, பூந்தி பூந்தியாக போயிடுது. நெய்யை ஊற்றி நல்லா தான் செஞ்சுருக்காங்க, நல்ல கடையில் தான் வாங்கிட்டு வந்திருக்கா, பரவாயில்ல. இருந்தாலும் ஓயாமல் அவளை வீட்டுக்கு விட முடியுமா? காப்பி தனியாச்சும் போட்டு கொடுக்க சொல்லியிருக்கலாம். பாவம், நம்ம தான் விரட்டி விட்டுட்டோம். ஸ்வீட் பாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா. என் முன்னாடியே கையில் காமிச்சிருந்தா.
முன்னாடியே கண்ணில் காமிச்சிருந்தா டீ என்ன வடையே சுட்டு கொடுக்க சொல்லியிருப்பேன். இல்லைன்னா கண்ணிலே காட்டலே, ஒளிச்சு வச்சிருந்தா அவளுக்கு மட்டும் தெரியாமல் கொடுத்துருக்கா. நம் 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 ஆள் வரதுக்குள்ள எல்லாத்தையும் காலி பண்ணிடும். இருந்த இடம் தெரியாமல் ஓடி போயிடணும். கடையில் வாங்குறது கடையில் வாங்குறதா, பேக்கரியில் வாங்கினா நல்லா தான் இருக்குது. காசுலையும் கொள்ள காசு சொல்கிறாங்க. 1 கிலோ இருக்கும் போலயே. ம், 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 ம். என்ன அதுக்குள்ளே பாதி காலியாக போச்சு. இடத்த காலி பண்ணணுமே, வந்துருவாளே.
அத்தை, டீ போட்டுட்டேன், எடுத்துகிட்டு வரவா? நீங்கள் உள்ள பெட்டில் இருக்கீங்கன்னு நினச்சி நான் எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன். இங்கே தான் இருக்கீங்களா? போய் எடுத்துகிட்டு வரவா?
டீ அம்மா, எனக்கு என்னமோ வயிறு ஒரு மாதிரியா இருக்குமா. டீ கூட இப்போ வேணாம்மா, கொஞ்சம் நேரம் கழிச்சு வேணா குடிக்கிறேம்மா. நீ போய் குடிமா போம்மா.
வேணாமா? சரி அத்தை. ஆமாம், இங்கே ஸ்வீட் பாக்ஸ் வச்சேனே, காணுமே, பார்த்தீங்களா?
ஸ்வீட் பாக்ஸா? இல்லையம்மா, நான் வரும்போது இங்கே ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருந்துச்சு. ஸ்வீட் பாக்ஸ் யார் கொண்டு வந்தா?
இல்லத்த, அந்த பானு வந்தால அவள் தான் கொடுத்துட்டு போனா. இங்கே தான் வச்சுட்டு போனேன். ஒருவேளை இங்கே ஹாலில் கொண்டு வச்சுட்டேனோ? ஹாலில் பெட்ரூமில் இதை வச்சுட்டேனா தெரியலையே. சரி விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ, வேற எங்கேயாச்சும் மறந்துட்டு வச்சிருப்ப, போய் தேடி பாரு போ. எனக்கு காப்பி வேணாம், நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு குடிச்சுக்கிறேன், வயிறு சரியில்லை.
எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாச்சு, காணுமே. எங்கே தான் போயிருக்கோம்? அத்தை தான் எடுத்து ஆட்டையை போட்டு தின்னுட்டு வயிறு சரியில்லை காப்பி வேணும்னு சொல்கிறாங்களோ? இல்லைன்னா நேரத்துக்கு 7 காப்பி குடிச்சிருப்பாங்களே. அவங்க மட்டும் வீட்டுக்கு வரக்கூடாதான். அவங்க வாங்கிட்டு வந்ததை மட்டும் ஒன்று கூட இல்லாமல் திம்பாலாம், யாருக்கும் தெரியாமல். தின்னுட்டு சந்தோஷமாக இருக்கிய. இருங்க இருங்க, உங்களுக்கு ஒரு பீதியை கிளப்புறேன்.
என்ன மருமகளே இப்படி சோகமாக உட்காந்துருக்க? வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
இல்லைங்க அத்தை, வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அந்த ஸ்வீட் பாக்ஸ் தான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே காணும். எங்கே போயிருக்குன்னே தெரியல.
ஒருவேளை அவளே பேக்கில் வச்சு கொண்டு போயிட்டாலோ? புக்கு வாங்க தானே வந்தானே, புக் வைக்கும் போது அதை எடுத்து வச்சுட்டு போயிட்டாலோ என்னமோ. சரி விடு.
அது இல்லத்த, அது ஸ்வீட் பாக்ஸ் நமக்கு வாங்கிட்டு வரல. எலி நிறையா தெரியுதுல இங்கே, ஒன்று வைக்க விடுதில்ல. தக்காளி வெங்காயம் உருளைக்கிழங்கு ஒன்றுமே இல்லை. அதான் எலிக்கு வைக்க கடைக்காரர்கிட்ட சொல்லி கொஞ்சோண்டு மருந்து ஊற்றி வாங்கிட்டு வர சொன்னேன். அதை தான் வாங்கிட்டு வந்தேன். எலிக்கு வைக்கணும், வேறு எங்கிட்டும் யாராச்சும் எடுத்து தின்றாமல் அவள்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லணும். அதான் யோசிச்சுட்ருக்கேன்.
ஏய் என்னடி சொல்கிற? எலி மருந்து கலந்ததா? இதை முன்னாடியே சொல்ல மாட்டியாடி? ஏண்டி இப்படிதான் பொறுப்பா இருப்பியாடி? நீ என்ன குடும்ப பொம்பளையா? எலி மருந்து யாராச்சும் லட்டு ஸ்வீட்டில் கலப்பாங்களாடி?
வேறு என்னங்கத்த பண்ணுறது? எலி சாகணும்னா எலிக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதில் தானே கலக்கணும். தக்காளி தேங்காய் எல்லாத்துலேயும் வச்சு பார்த்துட்டேன், சாக மாட்டேங்குது. கடைசியாக தான் இதை ட்ரை பண்ணுவோம் வாங்கிட்டு வர சொன்னேன். பார்த்தா அது காணாமல் போயிடுச்சு. எலி இதுக்கு தூக்கிட்டு போயிருந்தாலும் போயிருக்கும். நாளைக்கு நாரும்ல, எடுத்து வீசுனா தெரியும்.
ஆத்தாடி, இந்த வீட்டில் நமக்கு உயிருக்கு உத்தரவாதமே இல்லையே. அடியே நான் தாண்டி தெரியாமல் எடுத்து தின்னு விட்டேன். என்னை எப்படியாச்சும் ஆஸ்பத்திரி கூட்டி போய் காப்பாத்திடி. இப்போ எனக்கு கண்ணெல்லாம் கிருகிருன்னு வருதே, மயக்க வர மாதிரி இருக்கே. ஐயோ என் புள்ள வேற இப்போ வருவேன் தெரியலையே.
என்னங்க அத்தை இப்படி சொல்றியே? நீங்கள் தான் எடுத்தீங்களா? நான் முதல்ல கேட்டல எடுத்தீங்களா எடுத்தலையான்னு. நீங்கள் தான் இல்லைன்னு சொல்லிட்டே. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இனி கொண்டு போனாலும் உங்களை காப்பாற்ற முடியாது.
அடியே அப்பெல்லாம் சொல்லாதடி, வேகமா ஒரு ஆட்டோ வர சொல்றி. ஐயோ நான் இன்னும் கொஞ்ச நாள் வாழணும் பார்க்குறேனே, பேர பிள்ளையெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறேனே, அதுக்குள்ளே கடவுளை எடுத்துக்கிற பார்க்குறாரே.
ஸோ சேட். நான் ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கேருந்து ஆஸ்பத்திரி ஒரு மணி நேரம் ஆகும். இப்போவே ஒரு மணி நேரம், அங்கிட்டு ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் ஆச்சு. எதுக்கு ஆட்டோ காசுலாம் கொடுத்து தெண்டமாக செலவு பண்ணிக்கிட்டு? நான் சொந்தக்காரர்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிடுறேன்.
அடி அடி, எனக்கு தெரியாம தின்னுட்டேன்டி. இனிமே உன்னை கேட்காம யார் கொண்டு வந்து எடுக்க மாட்டேன்டி, ப்ளீஸ் டி.
அப்படி வாங்க வலிக்கு. இனிமேல் யார் கொண்டு வந்தது யாருக்கும் தெரியாமல் எடுக்காது. எடுத்தீங்கனாலும் சொல்ல வேண்டியதானே. அந்த புள்ள வந்ததுக்கு மட்டும் அந்த திட்டு திட்டுனியே, வேகமாக எடுத்து மட்டும் சாப்பிட்ருக்கியே. எலி மருந்துலாம் ஒன்றும் கலக்கல, நான் சும்மா தான் சொன்னேன். இனிமேயாச்சும் இப்படி பண்ணாதீங்க.
சரிடி, நல்ல வேடி பண்ணி எனக்கு உசுரே வந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் கொல்ல பார்த்தி ஹார்ட் அட்டாக்லேயே செத்துருப்பேன் போல. இவளுக்கு மட்டும் புதுசு புதுசு தான் எங்கிட்ட இருந்தா எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களோ. மாத்தாடி, கொஞ்ச நேரத்தில் உசுரே போயிடுச்சு.